வணக்கம் மக்களே. நம்ம ஒருவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கன்னு பல டைம் நம்ம மூளை போட்டு குழப்பிருப்போம். ஆனா அது அவங்க கண்களை பார்த்தே நாமளே தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா நம்புவீங்களா? இது நிஜம்தான். அவங்க கண்கள் எந்த திசையை நோக்கி திரும்பி இருக்குது, அவங்க கண்கள் லெஃப்ட் பார்த்தாலும் சரி, ரைட்டு பார்த்தாலும் சரி, மேலே பார்த்தாலும் சரி, கீழே பார்த்தாலும் சரி, மூக்கை பார்த்தாலும் சரி, கண்ணை பார்த்தாலும் சரி, கண் புருவத்தை தூக்கினாலும் சரி, கண்ணை இறுக்கி மூடினாலும் சரி, இதுக்கெல்லாம் பல அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு கிட்ட பேசும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, அடுத்தது என்ன சொல்ல போறாங்கன்னு அவங்ககிட்ட கேட்காமலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவலையும் இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது, கண்கள் பெருசாக விரிஞ்சு பார்த்தாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆச்சரியப்படுகிறார்கள், இல்ல அதிர்ச்சியில இருக்கிறாங்கன்னு அர்த்தம். கண்கள் சுருங்கினால் சந்தேகப்படுகிறார்கள் என்று அர்த்தம். அதே போல நம்ம கண்களை கூர்ந்து பார்த்தால் நம்மளை விரும்புகிறார்கள் என்று அர்த்தம். கண்கள் நம்மை பார்க்காமல் வேறு ஏதோ ஒரு திசையை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, நம்ம பேச விரும்புதா கேட்கவில்லை, நீங்க பேசுறது போதும்னு நிறுத்த சொல்வதற்கான அர்த்தம். கண்கள் வலது திசையை நோக்கி திரும்பினால், இல்லைன்னா இடது திசையை நோக்கி திரும்பினால் அவர்கள் பதட்டமாக உள்ளார்கள் என்று அர்த்தம். கண்கள் மூக்கை பார்த்தது போல் இருந்தால் கோபமாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். கண்கள் கழுத்துக்கு கீழ் பார்த்தால் காமம் என்று அர்த்தம். ஆனால் பத்து சதவீத மக்கள் மட்டும் கழுத்துக்கு கீழ் பார்த்தால் காதல் என்று அர்த்தம். கண்கள் இரண்டும் மேலே பார்த்தது போல் இருந்தால் அவங்க கடந்த காலத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, இல்லையா எதையும் சிந்திச்சுட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். கண் புருவம் சுருங்கினால் கோபப்படுறாங்க, உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை என்று அர்த்தம். கண்களும் புருவமும் சுருங்கி இருந்தால் கோபம், கடும் கோபம் என்று அர்த்தம். ஒரு கண் திறந்தும் மறு கண் மூடியும் இருந்தால் உங்களிடம் செல்லமாக சண்டையிடுகிறார்கள் என்று அர்த்தம். நம்ம பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு கண்களையும் ரொம்ப இறுக்கி மூடுறாங்கன்னா செம்ம கோபத்துல இருக்கிறாங்கன்னு அர்த்தம். நம்மளோட கண்களை அஞ்சு நிமிஷத்துக்கு மேல பார்க்காம கண்கள் அங்கேயும் இங்கேயும் அலமோதிக்கிட்டே இருந்தா அவங்க மிகவும் ஆபத்தான நபர்களாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே சமயம் யாரிடமும் அதிகம் பேசாத கூச்சம் தன்மை உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். நம் கண்களை மட்டும் பார்த்து பேசுபவர்கள் மிகவும் உண்மையானவர்களாகவும் நேர்மையானவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. உங்க கண்களை பார்த்து பேசிக்கொண்டே வலது சைடாக கண்களை திருப்புபவர்கள் உண்மையாகத்தான் இருப்பவர்கள். ஆனால் அவர்கள் கொஞ்சம் சுயநலவாதிகள் என்றே சொல்லலாம். அதே மாதிரி இடதுபுறமாக மேலேயும் கீழேயும் கண்களை உருட்டி பார்ப்பவர்கள் என்றால் இவர்கள் மேல நம்பிக்கை வைக்க கூடாதுன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணு நடக்கணும்னா உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யக்கூட தயங்கவே மாட்டார்கள். நீங்க ஒரு லீடரா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய கம்பெனிக்கு ஓனரா இருந்தாலும் சரி, அவங்க மத்தியில நீங்க பேசும்போது அவங்க எங்கேயுமே பார்க்காம உங்க கண்களை மட்டுமே கவனிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க உங்க மேல மரியாதை வச்சிருக்கிறாங்க, நீங்க சொல்ல வர கருத்தை கூர்மையா கவனிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பதிலா நீங்க கைகளை சொரிஞ்சா உங்க கைகளை கவனிக்கிறதும், நீங்க தலையை சொரிஞ்சா அதை கவனிக்கிறதும், இல்லைன்னா பின்னாடி திரும்பி பார்க்கறதும் இது மாதிரியான செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நீங்க சொல்ல வர கருத்தை கேட்க விரும்பவில்லை என்று அர்த்தம். சோசியல் அங்கிராட்டிக் டிசார்டர் இருப்பவர்கள் மற்றவங்க கண்களை பெரும்பாலும் பார்த்து பேச மாட்டார்கள். ஒரு பத்து பேர் இருக்கிறாங்கன்னா அந்த கூட்டத்துல நிற்பதுக்கு கூட கூச்சப்படும் நபர்களாக இருப்பார்கள். இதை இப்படி கூட சொல்லலாம். நம்ம பள்ளிக்கூடத்துக்கு, அதாவது பள்ளிக்கு படிக்க போனப்ப காலேஜுக்கு போனப்பையும் சரி, ஏதோ ஒரு டவுட்டு நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னா அது எப்படிடா இத்தனை பேருக்கு முன்னாடி எந்திரிச்சு நின்று கேட்க நினைச்சிட்டு அந்த கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்காம விட்டுருப்போம். இப்ப நம்ம கண்களை பார்த்து பேசாம இருப்பதற்கு இது மாதிரியான பல காரணங்கள் இருக்கு சொல்லலாம். அவங்க சின்ன வயசுல இருந்தே இக்கண்களை பார்த்து பேசாமலேயே இருந்திருக்கலாம். இல்லைன்னா அவங்க வளர்ந்த முறை கூட இருக்கலாம். அவங்களோட அப்பா அம்மா மற்றவங்க கண்களை பார்த்து இயல்பாக பேசுவாங்க. ஆனா அவங்க குழந்தைகளுக்கு மற்றவங்க கண்களை பார்த்து பேச தயக்கமாகவும் பயமாகவும் இருக்கும். இது மாதிரி தான் நம்ம வளர்ந்த விதத்தை வச்சு கூட மற்றவங்க கண்களை பார்த்து பேசாம இருப்பதற்கான காரணமாக இருக்கின்றது. அதே மாதிரி நமக்கு ஒரு விஷயம் முழுமையா தெரியாதப்போ அதை மற்றவங்க கிட்ட சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம பேசினாலும் சரி, நம்மளால அதை அவங்க கண்களை பார்த்து பேசவே முடியாது. நம்ம கண்கள் அங்கேயும் இங்கேயும் அலமோதிட்டே இருக்கும். இதுக்கான காரணம் நமக்கு அந்த விஷயத்தை பத்தி முழுமையா தெரியாது. என்ன செய்யறது, இதை எப்படிடா சொல்றது அப்படின்னு குழப்பிக்கிட்டே சொல்றதுனால அவங்க கண்களை பார்த்து தெளிவா சொல்ல மாட்டோம். நீங்க முறைச்சு பார்த்தாவே உங்களுக்கு தேவையான பதிலும் உண்மையான பதிலும் கிடைச்சிடும் சொன்னா நம்புவீங்களா? இது நிஜம்தான். நீங்க யாருக்கிட்டே பேசிட்டு போது அவங்க பொய் தான் சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்க எதுவுமே செய்யாதீங்க, அவங்கள முறைச்சு மட்டும் பாருங்க. இதனால நான் பொய் தான் சொல்றதை இவன் கண்டுபிடிச்சிட்டான்னு போல, அதனால தான் நம்மள முறைச்சே பார்த்துட்டு இருக்கிறான், இல்லைன்னா இல்லை இவனுக்கு எல்லா உண்மையும் தெரியும் போல, அதனால தான் நம்மளை முறைச்சு பார்க்கறான், நம்ம உண்மையெல்லாம் சொல்லி போடலாம் அப்படின்னு அவங்களே வாய் உளறி சொல்லிடுவாங்க. இல்லைன்னா என்னப்பா இவன் முறைச்சே பார்த்துட்டு இருக்கிறான், நம்ம சொல்றது எந்த பேச்சையுமே அவன் நம்பலையோ, நம்ம பொய் சொல்றேன்னு கண்டுபிடிச்சிட்டானோன்னு அவங்களே வாய் இல்லாம உளறி வைக்கிறதுக்கான பல வாய்ப்பு இருக்குது. இதை முயற்சி பண்ணி பாருங்க. ஒர்க் அவுட் ஆனா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களை யாராவது துரத்துற மாதிரியும் இல்லையா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. ஒரு கொட்டாவி மட்டும் விடுங்க. ஏன்னா கொரோனாவை விட வேகமாக பரவுவது கொட்டாவி தாங்க. ஏன்னா உங்களை யாராவது பார்த்துட்டு இருந்தா அடுத்த செகண்ட் நீங்கள் கொட்டாவி விட்டு அடுத்த செகண்டே அவங்களும் கொட்டாவி விடுவாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்களை அவங்க இவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க, இதனால தான் நீங்கள் கொட்டாய் விட்ட உடனேயே அவங்க கொட்டாய் விட்டுட்டாங்கன்னு. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரையாவது விரும்புனீங்கன்னா அவங்களும் உங்களை விரும்புகிறாங்க, ஆனால் சொல்கிறதுக்கு தயக்கப்பட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் ஒரு கொட்டாய் விட்டு பாருங்க, உங்களையே அவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களும் ஆப்போசிட்டில் கொட்டாய் விடுவாங்க. இதை வச்சே கண்டுபிடிச்சிக்குங்க அவங்களும் உங்களை லவ் பண்றாங்கன்னு. அதனாலதான் இவ்வளவு நேரம் உங்களையே உத்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டா பேசிக்கிட்டு இருப்போம் மற்றவங்கிட்ட. அதே சமயம் ஏதோ ஒரு அழகான பொருளோ பொண்ணோ முன்னாடி போனுச்சுன்னா நம்ம கண் ஆட்டோமேட்டிக்கா திரும்பிருன்னே சொல்லலாம். ஏன்னா அழகான பொருளை பார்த்தோமா நம்ம கண் அந்த அழகான விஷயத்து மேலதான் நம்ம கவனம் போகும்னு சொல்றாங்க. இதனால்தான் ஏதோ ஒன்று அழகான பொருளை பார்த்தாலும் அழகான நபரை பார்த்தாலும் சரி நம்மளோட கண் ஆட்டோமேட்டிக்காவே திரும்புது.
உங்ககிட்ட மற்றவங்க யாராவது உங்க பேர் என்னன்னு கேட்டா நீங்க டக்குன்னு சொல்லிடுவீங்க. அதே உங்க சமையல் அறையில லெஃப்ட் சைடு என்ன கலர் பெயிண்ட் அடிச்சிங்கன்னு சொன்னா உங்களால டக்குன்னு சொல்ல முடியாது. நீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி தான் சொல்லுவீங்க. அப்படி திங்க் பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்க கண்கள் மேலே பார்த்தது போல போயிரும். வச்சே கண்டுபிடிச்சிடலாம் அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, அது எதையோ பத்தி திங்க் பண்றாங்கன்னு அர்த்தம். இதை இப்படி சொல்லலாம். பொதுவாக நம்ம வலது பக்கமாக பார்த்தால் நமக்கு தெரிஞ்ச விஷயம், நமக்கு பரிச்சயமான ஒரு பொருளை ஞாபகத்துக்கு கொண்டு வருவதற்காக தான் பெரும்பாலும் இந்த வலது திசையை பார்ப்போமா. இடது சைடா மேல பார்த்தா அதற்கான அர்த்தம் என்னன்னா நம்ம கற்பனையில இருக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா கற்பனையில நிறைய விஷயத்தை உருவாக்குவோம், அதனாலதான் நம்ம அதிகமா இடது புறமாக மேல பார்ப்போமா. இதனால கற்பனையில பல விஷயத்தை நம்மளால உருவாக்க முடியும், அதை செயல்படுத்தவும் முடியும். இதை இப்படி சொல்லலாம். இப்ப நான் ஒரு வேலையை செய்ய போறேன், இந்த வேலையை இப்படி செஞ்சாதான் சரியா இருக்கும், இல்லைன்னா இப்படி செஞ்சா சரியா இருக்கணும் நம்ம கற்பனையிலே உருவாக்கி பார்க்கறதுக்கு தான் பெரும்பாலும் இடது சைடாக நம்ம மேல பார்க்கறோம். ஓகே காய்ஸ், இப்போ நான் சொன்ன எல்லா தகவலுமே அனைத்து மனிதர்களுக்குமே பொருந்துமானு நீங்கள் கேட்டிங்கன்னா நூறு பர்சன்ட் தெளிவாக சொல்ல முடியாது. ஆனால் பலருக்குமே இது பொருந்தும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இது மாதிரியான பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவலையும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோஸை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.